Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். பேரிகார்டை தகர்த்து கொண்டு நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் எழில்குமார். எழில்குமார், வணக்கம். ரொம்பவே ஒரு பதற்றமான சூழல் அங்கு நிலவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது இந்த பதற்றத்தை தணிக்க போலீசார் என்ன நடவடிக்கையை முன்னெடுத்திருக்காங்க? களச்சூழல் என்ன எழில்?
பெரியார் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் அவர் பேசியதற்கான ஆதாரம் கேட்பதற்காக இன்றைய தினம் தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர், அதாவது சீமான் கலந்து கொள்ளும் இந்த அவர்கள் கட்சியின் ஆலோசனை நிகழ்ச்சி நடைபெற உள்ள அந்த திருமண நிலையத்திற்கு 100 மீட்டர் அருகே வந்து அவர்கள் காத்திருந்தனர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவர்கள் காத்திருந்த நிலையில் இவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டுமே சீமான் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதாக இருந்தது. இதன் காரணமாக தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் சீமானின் புகைப்படத்தை செருப்பால் அடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சீமானிடம் விளக்கம் கேட்டும் கையில் பதாகைகளை ஏந்தபடியும் தொடர்ந்து போராட்டத்தில் கோஷங்களை எழுப்பி வந்தனர். இதனிடையே சீமான் வருவதற்காக சாலையோரத்தில் கட்டப்பட்டிருந்த நாம் தமிழர் கட்சியின் கொடியை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் அப்புறப்படுத்தினர். இதனால் போலீசார் அவர்களை அங்கிருந்து தடுத்து நிறுத்தி கைது செய்ய முற்பட்டனர். இந்த தகவலை அறிந்த திருமண நிலையத்தில் காத்திருந்த நாம் தமிழர் கட்சியினர் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினருக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்களை தாக்குவதற்காகவும் நாம் தமிழர் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் திருமண நிலையத்திலிருந்து நாம் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை நோக்கி சென்றனர். மேலும் பேரிகார்டுகளை அமைத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்திய போதிலும் பேரிகார்டை மீறி போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கு ஒரு பதட்டமான பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்த போதிலும் சீமானுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை போலீசார் கைது செய்து அப்புறப்படுத்திய நிலையில் சீமானுக்கு எதிராக போராட்டம் நடத்திய தந்தை பெரியார் திராவிட கழகத்திற்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். 50க்கும் மேற்பட்ட தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை போலீசார் இங்கிருந்து அப்புறப்படுத்தி சென்ற நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் சற்று ஓய்ந்து மீண்டும் திருமண நிலையத்திற்கு சென்றனர். தற்போது இந்த பகுதியில் மிகுந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சீமானுக்கு எதிராக போராட்டம் நடத்திய தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்து அப்புறப்படுத்தியுள்ளனர். இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சீமான் இங்கே வர உள்ளார். தற்போது இந்த சாலை முழுவதுமாக பரபரப்பாக உள்ள நிலையில் போக்குவரத்தும் ஸ்தம்பித்தது. தற்பொழுது போலீசார் இருதரப்பினரையும் சமாதானப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி எழில்குமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.